Hi guys, welcome back to our channel. என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மாங்கல்ய பலம் தரும் தாலி பவளம். தாலி பவளத்தை பொறுத்த வரைக்கும் யார் அணியலாம் யார் அணியக்கூடாது அப்படின்றது கிடையாது. அனைவரும் தாலியில் பவளக்கொடியை அணியலாம். வைரக்கற்களை பொறுத்தவரை இந்த ராசியினர் அணியலாம், இந்த ராசியினர் அணியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வைர மூக்குத்தி என்பது எல்லோருக்கும் பொதுவானது. எந்த ராசியினராக இருந்தாலும் வைர மூக்குத்தி அணியலாம். அதே தான் பவளத்துக்கும் வரும். பவளக்கொடியை வந்து அனைவரும் தாலிக்கொடியில் போட்டுக்கலாம். நாம் இந்த பவளக்கல்லை தாலிக்கொடியில் அணியிறதால நமக்கு நிறைய விதமான நன்மைகள் இருக்குது. அது என்னென்ன என்பதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா, சிகப்பு கல் அணிபவரின் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறைந்து துணையுடன் உறவு பலப்படுகிறது. வாழ்க்கை துணைக்கு நீண்ட ஆயுளை அளிக்கிறது. சிவப்பு பவளம் குழந்தையின் வளர்ச்சியை மேம்படுத்தும். அடுத்து, பவளத்தை அணிவதன் மூலம் நம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த விஷயத்தையும் நாம் தைரியமாக எதிர்கொள்ளலாம். பவளம் நம் உடல் ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். இது தவிர வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கவும் இது உதவுகிறது. அடுத்து, பவளம் அணிவதால் நம் சோம்பல் மனப்பான்மை நீங்கும். மேலும் எப்போதும் நேர்மறை ஆற்றலுடன் நமது இலக்கின் மீது எப்போதும் கவனம் இருக்கும். பவள ரத்தினம் அணிவதால் கடனில் இருந்து விடுபடலாம். இது ஒளியின் நிறமாலையில் இருந்து சிவப்பு கதிர்வீச்சை உறிஞ்சி நமக்கு நேர்மறை ஆற்றல் தருகிறது. செவ்வாய் மற்றும் கேது திசை நடப்பவர்களும் பவளம் அணிவது அவசியம். இது பல பிரச்சனைகளிலிருந்து காக்கும். பவள ரத்தினத்தின் மற்றொரு நன்மை உணர்ச்சி வசப்படுதல் மற்றும் கோபத்தை குறைப்பது. அடுத்து, பவளம் நம் ஆற்றல், தைரியம், நம்பிக்கை அதிகரிப்பதோடு ஆசைகளை குறிக்கிறது. அடுத்து, சிவப்பு பவளம் அணிந்த பிறகு ஒருவர் முன்பை விட மன உறுதி மிக்கவராக உணர்கிறார். மேலும் ஒரு குழுவை வழிநடத்தக்கூடிய தலைமை பண்பு மேம்படுத்த உதவுகிறது. பவள ரத்தினம் அணிவதால் ஒருவருக்கு நிதி நிலைமையிலும் சரி மன நிலைமையிலும் சரி மேம்பாடு அடைவது உறுதி. பவளம் வாங்கும்போது உண்மையான பவளம் சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம்னா, நம்ம பவளத்தை பாலில் போடும்போது பாலுடைய நிறம் ஒன்று மாறும். அப்படி இல்லைன்னா பாலுடைய கலர் வந்து சிவப்பாக மாறும். அப்படி மாறிச்சுன்னா அது ஒரிஜினல் பவளம்னு அர்த்தம். இன்னொரு முறையிலையும் நம்ம அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எப்படின்னா, பவளத்தை வந்து மஞ்சள் கூட தேய்க்கணும். அப்படி தேய்க்கும் போது மஞ்சள் நிறம் மாறிடுச்சுன்னா பவளம் வந்து போலியானது அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை மஞ்சள் நிறம் மாறாமல் அப்படியே இருந்துச்சுன்னா அந்த பவளம் ஒரிஜினல் அப்படின்னு அர்த்தம். இது நாங்கள் ஆடிப்பூரத்துக்காக பவளம் வாங்கும்போது அந்த கடையில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டப்போ அவங்க இது எங்களுக்கு சொன்னது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.